உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேரா எனும் போலி பிம்பங்கள் தொடரின் கடந்த பதிவுகள்ல ஈவேரா அப்படிங்கிற போலி பிம்பம் எப்படி கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்த்தோம். ஈவேரா உண்மையில எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரோட காலகட்டத்துல அவர் கூடவே வாழ்ந்தவர்கள் அவரை பத்தி என்னென்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இன்னைக்கு நாம அப்படி ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். நீதி கட்சியில ஈவேரா சேர்றதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்த முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஈவேராவோட திருமணத்துக்கு பிறகு, அதாவது இரண்டாவது திருமணத்துக்கு பிறகு அவர் நடத்திய தமிழர் நாடு அப்படிங்கிற இதழ்ல ஈரோட்டு பண்டார சன்னதிகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல அவரு ஈவேரா என்னென்ன தகிடு தத்தங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அதை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஈவேரா நீதி கட்சியில சேர்றதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தவர் தான் முத்தமிழ் காவலரான கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை. பின்னாட்கள்ல ஈவேரா நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாத்தினதை எதிர்த்து அதுல இருந்து விலகி தமிழர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குனாரு கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை. இந்த நிலைமையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஈவேரா மணியம்மைய இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதனால கொதிப்படைஞ்ச திராவிடர் கழகத்துல இருந்த உண்மையான தொண்டர்கள் ஈவேராவை மிக கடுமையா எதிர்த்து வந்தாங்க. அதுல அண்ணாவும் முக்கியமான ஒருத்தர். இந்த நிலைமையில தான் கியாப்பை விஸ்வநாதன் கிட்ட ஈவேராவோட அந்த திருமணத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு பலர் தொடர்ந்து கேட்டுட்டே வந்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலளிக்காம புறக்கணிச்சிட்டு வந்த கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமா ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதன் தலைப்பே மிக அருமையான தலைப்பு. அது என்னன்னா ஈரோட்டு பண்டார சன்னதிகள் அப்படிங்கிறதா. இப்போ அந்த கட்டுரையில அவரு என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். பெரியார் ஈவேரா திருமணத்திற்கு முன்னும் பின்னும் பல கடிதங்கள் எனக்கு வந்தும் வந்து கொண்டும் இருக்கின்றன. வந்துள்ள கடிதங்கள் பலவற்றிலும் அவருடைய செயலை பற்றி உங்கள் கருத்து என்ன என்றே கேட்கப்பட்டிருக்கிறது. கேட்டிருந்த அன்பர்களுக்கு அது பற்றிய கருத்தோ கவலையோ ஏதும் எனக்கு இல்லை என்று வெளிப்படையாக கூறிவிட்டேன். மழுப்ப வேண்டாம் என்றும் மறைக்க வேண்டாம் என்றும் தட்டி கழிக்க வேண்டாம் என்றும் பல கடிதங்கள் சென்னை, மதுரை, கோவை, தூத்துக்குடி, திருச்செங்கோடு, வேலூர் முதலிய இடங்களிலிருந்து வந்து கொண்டே இருக்கின்றன. சேலத்திலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் வற்புறுத்து கடிதங்கள் சில வந்தன. அக்கடிதங்களில் பெரியாரை பற்றிய வசை சொற்கள் வரம்பு கடந்து காணப்படுகின்றன. சிலர் அதிக ஆத்திரப்படுகிறார்கள் என்றும் தெரிகிறது. இவர்கள் அனைவரும் திராவிட கழகத்தாராகவே இருப்பதை அறிந்து வியந்தேன். அவர்கள் அனைவரையும் நோக்கி கூறுவது இதுதான்: பெரியார் யார் என்பதை நான் முன்னே கண்டேன், நீங்கள் பின்னே காண்கிறீர்கள். அவ்வளவுதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஈவேரா தவறு செய்யும் ஒரு பெரியார் என்பதை நான் மனமாற கண்டேன். என் முடிவை அப்படியே தமிழ் மக்களுக்கு அறிவிப்புகள் மூலமும் ராஜினாமா அறிக்கை மூலமும் பல பத்திரிகைகள் மூலமும் வெளியிட்டேன்.
திருச்சி திராவிடர் கழக ஆண்டு விழாவில் தொடங்கி சேலம் மாநாட்டிலிருந்து சென்னை புலவர் மாநாட்டு வரை பெரியாரை அருகில் வைத்துக் கொண்டே அவருடைய தவறுகளை வெளிப்படையாகவே எடுத்து காட்டினேன். அதுவும் அப்போதேனும் அவர் திருந்த மாட்டாரா என்ற ஆசையினாலேயே ஆகும். நீங்கள் அதை அப்போது ஒப்பினீர்களா என்று எனக்கு தெரியாது. நீங்கள் வாழ்த்தும் போது நானும் வேண்டுமென்று ஆசைப்பட்டீர்கள். நீங்கள் தூற்றும் போது நானும் தூற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். பலரும் கல்லால் அடிக்கும் பொழுது நானும் கல்லால் அடிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவது நேர்மையும் ஆகாது, அறமும் ஆகாது. ஒரு தோழர் ஈரோட்டு பண்டார சன்னதிகளை பற்றிய தங்கள் கருத்து என்ன என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் தம்பிரான்களாக இருந்து வந்தது தவறு என்பதுதான் எனது கருத்து. பெரியாருடைய திருமணத்தை பற்றி இவ்வளவு பெரிய எதிர்ப்பும் கிளர்ச்சியும் தோன்றியதை கண்டு உள்ளபடியே நான் வியப்படைந்தேன். தள்ளாத வயதில் தனக்கு ஒரு துணை வேண்டும் என்று அவர் எண்ணினார். அவர் வயதை, நிலையை, நிலைமையை நன்கு அறிந்தும் ஒரு பெண் துணைவியாக இருக்க ஒப்பினாள். இதில் குறுக்கிட மற்றவர்களுக்கு என்ன உரிமை உண்டு என்பது எனக்கு விளங்கவில்லை. என்னை அழைத்திருந்தால் நானே இத்திருமணத்தை நடத்தி கொடுத்திருப்பேன். ஆனால் அதற்கு முதல் நிமிடத்தில் பொதுப்பணம் அனைத்தும் அவரிடமிருந்து பிரிக்கப்பெற்று இயக்க பொது நிதியாக ஒரு பாங்கிக்கு போயிருக்க வேண்டும். இன்றேல் நானும் ஒப்பமாட்டேன். பணம் அவரிடமிருந்து பிரிக்கப்பட்ட பிறகு மணம் நடந்திருக்குமா நடக்காதா என்பது எனக்கு தெரியாது. அது அவர்களின் நட்பை பொறுத்தது. ஈவேரா அவர்களின் வாழ்வில் கிழமணம் அவர் செய்த ஒரு சிறிய தவறு. இதில் ஆத்திரப்படக்கூடியது எதுவும் இல்லை. அரசாங்க திருமண பதிவாளரிடம் தன் கிழமணத்தை மட்டும் அவர் பதிவு செய்யவில்லை, தன்னை ஒரு பகுத்தறிவுவாதி என்பதையும் சேர்த்து பதிவு செய்திருக்கிறார். அதை கண்டு வேண்டுமானால் வெட்கப்படலாம். பகுத்தறிவுவாதி என்ற சொற்றொடரை விளக்கும்படி வாதிடவும் வழக்கிடவும் பகுத்தறிவாளர்களுக்கெல்லாம் உரிமை உண்டு. இதை தவிர வேறு ஆத்திரப்படக்கூடியது எதுவும் இக்கிழமணத்தில் இல்லை. இப்படி ஈவேராவோட இரண்டாவது திருமணத்தை கிழமணம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவரு இதை விட மோசமான காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பட்டியலிடுறாரு கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை. பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகத்தை மூடி சாத்தான்குல ராகவனை வெளியில் அனுப்பிவிட்டு கழக பங்கு பணங்களையும் நூற்பதிப்பு கழகத்தையும் அவரே உரிமையாக்கி கொண்டார் என்ற பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. விடுதலை பத்திரிகை நட்டத்தில் நடைபெறுகிறதென்றும் கட்சி வேலை செய்வதற்கு பணம் இல்லை என்றும் பணக்காரர்களிடம் போய் பணம் வசூலித்து வந்து வந்த பணத்தை பத்திரிகையில் வெளியிடாமல் இருந்த பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. கட்சி பணத்தை கட்சியின் பேரால் எந்த பாங்கியிலும் போடாமல் கட்சிக்கு என்று பொருளாளரையும் ஏற்படுத்தாமல் மாநாட்டில் ஏற்படுத்தும் கட்சி காரியதர்சிகளிடம் கூட பணமோ கணக்கோ ஒன்றும் கொடாமல் அவற்றை அவர் சொந்தமாக கருதி வைத்து வந்தபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. திரு ஆர் கே சண்முகம் செட்டியார் அவர்களிடம் மாதா மாதம் ரூபாய் நூறு முதல் தேதி என்று செக் மூலம் வாங்கி கொண்டிருந்த பொழுது அவரை வாழ்த்தியும் அதை அவர் நிறுத்திவிட்ட பொழுது தூற்றியும் வந்த பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை.
கட்சி தொண்டர்கள் கட்சி பணக்காரர்கள் மேல் குறை சொல்லும் பொழுது என்ன பண்ணுகிறது, அவர்களை மெல்ல மெல்லத்தான் ஒழித்து கட்ட வேண்டும் என்று கூறுவதும், பிறகு பணக்காரர்களிடம் அவர் பண வசூலுக்கு போகும்போது அவர்கள் கட்சி தொண்டர்கள் மீது குறை சொன்னால் அந்த அன்னக்காவடி பசங்களையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம், அவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று கூறுவதுமாக இருந்து வந்தபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. ஜஸ்டிஸ் கட்சிக்கு சொந்தமான விடுதலை பத்திரிகை, பிரஸ், மெஷின், சொத்து முதலியவைகளை தான் வைத்துக் கொண்டு அக்கட்சியை அடியோடு ஒழித்து அதன் பெயரையே திராவிடர் கழகம் என மாற்றிவிட்டு பிரஸ்ஸை திரும்ப கேட்ட ஜஸ்டிஸ் கட்சிக்காரனை நோக்கி அதை கேட்க நீ யார் என்று துணிந்து கேட்டபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. கட்சி பத்திரிகையாகிய விடுதலை பத்திரிகையை கட்சிக்காக என்று நடத்தாமல் அதை அரசாங்கத்திற்கு வாடகை விட்டு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது வாடகை வாங்கி கொண்டு சும்மா உட்கார்ந்திருந்த பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. விடுதலை பத்திரிகைக்கு திடீரென அதன் சொந்தக்காரியாக கே அரசியல் மணி அம்மையாரை நியமித்த பொழுது அதை ஒரு ஆண் என நம்பி சிலர் ஏமாறட்டும் என்று எண்ணி சூழ்ச்சியாக கே ஏ மணி என்பவரால் அச்சியற்றி வெளியிடப்பட்டது என்று விடுதலையிலேயே வெளியிட்ட பொழுதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. திருவாளர்கள் R K Shanmugam, W P A Soundara Pandiyar, V V Ramasamy, P T Rajan போன்ற தமிழ்நாட்டு தலைவர்களை எல்லாம் தூற்றிய பொழுதும் Maraimalai Adigal, Uma Maheswaram, M L Pillai, S S Bharathiyar, Nattar Aiya ஆகிய தமிழ் தலைவர்களை எல்லாம் தூற்றிய பொழுதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. பொதுப்பணத்தை திரட்டி சொந்த பெயரில் சொத்து வாங்கி சொந்த பெயரால் வாடகைக்கு விட்டு வருமானம் தேடத் தொடங்கிய போதே உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. சென்னை மாகாண தமிழர் சங்கத்தின் பெயரால் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போரில் பண முடிப்புகளை சொந்த முடிப்புகளாக வாங்கி கொண்டு பண முடிப்பு வேலை முடிந்ததும் இந்தி எதிர்ப்பு தமிழர் சங்கத்தை மறைத்து ஒழித்த போதும், தமிழ் கொடியை தூற்றி அழித்த போதும், தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை தடுத்து ஒழித்த போதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. தமிழ், தமிழர், தமிழரசு என்று கூறுகிறவர்கள் அயோக்கியர்களாக இருக்க வேண்டும் அல்லது பித்தலாட்டக்காரர்களாக இருக்க வேண்டும், அவர்களை கருங்காலிகள் என்றே கூறுவேன் என்று கூறிய பொழுதும் அவற்றை கொட்டை எழுத்தில் விடுதலையில் வெளியிட்ட பொழுதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. ஆரிய நாட்டிலிருந்து அடியோடு பிரிக்கப்பட்ட தனித்து இயங்க போகின்ற திராவிட நாட்டுக்கு ஒரு வாரிசு நியமிப்பது எப்படி என்று ஆரியரிடமே போய் ஆலோசனை கேட்டு மீண்டு வந்தபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. அடைந்தே தீர்வோம் திராவிட நாடு என்று அடிக்கடி கூறிக்கொண்டே அரசியல் கழகம் அல்ல திராவிடர் கழகம் என்று அடுத்தடுத்து கூறி வந்தபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. தன்னை சர்வாதிகாரி என்று வெளிப்படையாக கூறிக்கொண்டே பொய்யாக ஒரு நிர்வாக கமிட்டியை தானே உண்டாக்கி வைத்துக் கொண்டு கழகம் என்றும் கமிட்டி என்றும் தீர்மானம் என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டும் அத்தகைய கமிட்டியில் கூட வரவு செலவு கணக்குகளை மாதா மாதம் ஒப்புவிக்காமலும் இருந்து வந்தபோது உங்களுக்கு ஆத்திரம் தோன்றியிருக்க வேண்டும். தோன்றவில்லை.
ஆச்சாரியார் அவர்களோடு அந்தரங்க நட்பு கொண்டு மறைமுகமாக உறவாடி கொண்டே தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு தலைவர்களை ஒன்று சேர விடாமல், தமிழ்நாட்டு அரசியலை வளர விடாமல், தேர்தலிலும் நிற்க விடாமல் செய்து கொண்டு தமிழ்நாட்டு இளைஞர்களின் உணர்ச்சியை தவறான வழியில் திருப்பி பாழாக்கி வந்ததை கண்டு உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. ஆந்திரம், கேரளம், கன்னடம், துளுவம் சேர்ந்ததுதான் திராவிட நாடு என்று கூறிக்கொண்டே அவர்களின் ஒப்புதல் கேளாமல் திராவிட நாடு பிரிந்துவிடும் என்று ஒரு புறம் கூறுவதும், மறுபுறம் தமிழ்நாடுதான் திராவிட நாடு, திராவிட நாடுதான் தமிழ்நாடு என்று கூறி தமிழ்நாட்டிற்கு வேறு பெயரும் தமிழனுக்கு மாறு பெயரும் வைத்து அழைப்பது கண்டு உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. சுயமரியாதை இயக்க வேலைகளை அவர் விட்டுவிட்டதாலும் இயக்கத்தில் ஒழுங்குமுறை இல்லாததாலும் சுயமரியாதை தோழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பட்டி வீரன் பட்டியில் ஒன்று கூடி இயக்கத்தை பதிவு செய்து வேலை செய்ய முன்வந்த போது அவர்களை போலிகள் என்றும் இயக்கத்தை போலி சுயமரியாதை இயக்கம் என்றும் பழிதூற்றி திருச்சியில் சுயமரியாதை மாநாடு நடத்தி அவர்களையும் வேலை செய்ய விடாமல் தானும் செய்யாமல் அவர் சுயமரியாதையை இயக்கத்தை மறைத்து விட்டதை கண்டு உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும். வரவில்லை. என்னை பின்பற்றுகிறவர்கள் அறிவாளிகளாக இருக்க வேண்டியதில்லை, முட்டாள்களாகத்தான் இருக்க வேண்டும். பகுத்தறிவை கூட கொஞ்சம் அடகு வைத்து விட்டுத்தான் என்னை பின்பற்ற வேண்டும் என்று தூத்துக்குடி மாநாட்டில் துணிவாக கூறிய பொழுது உங்களுக்கு ஆத்திரம் உண்டாகி இருக்க வேண்டும். உண்டாகவே இல்லை. நாட்டில் நம் கழகத்திற்குத்தான் செல்வாக்கு இருக்கிறது என்று ஒரு புறம் கூறிக்கொண்டே மறுபுறம் அதே கூட்டத்தில் எவன் நம்ம மதிக்கிறான், எவன் நம்ம மதிக்கிறான் என்று கூறிக்கொண்டு இருந்த போது நீங்கள் ஆத்திரப்பட்டிருக்க வேண்டும். ஆத்திரப்படவில்லை. திராவிட நாட்டில் யோக்கியன் ஒருவனும் இல்லை என்று எழுத்திலும் சொல்லிலும் வெளிப்படையாக கூறிக்கொண்டே திராவிட நாட்டை இந்தியாவிலிருந்து தனியாக பிரிக்கப் போகிறேன் என்று கூறிய பொழுது அந்த நாட்டை எந்த அயோக்கியனுக்காக பிரிக்கப் போகிறீர்கள் என்று ஆத்திரமாக கேட்டிருக்க வேண்டும். கேட்கவில்லை. இதற்கெல்லாம் உங்களுக்கு உண்டாகாத ஆத்திரம் இக்கிழமனத்தை கண்டு உண்டாவது வியப்புக்கு உரியதாக இருக்கிறது. இத்தனைக்கும் சும்மா இருந்த நீங்கள் இதை கண்டும் சும்மா இருக்கலாகாதா? பெரியார்கள் பலரும் சும்மா இருப்பதே சுகம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இப்பெரியாரும் சும்மா இருக்க வேண்டும் என்றுதான் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீங்களும் சும்மா இருந்து பாருங்கள், ஆனால் அவர் சும்மா இருக்க மாட்டார் அப்படின்னு தன்னோட தமிழர் நாடு இதழில் நீதி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஈவேரா செஞ்ச அத்தனை ஃப்ராடுத்தனத்தையும் வரிசையா பட்டியல் போட்டு காண்பிக்கிறாரு கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை. இந்த கட்டுரையை படிக்கும் போதே ஈவேரா செஞ்ச மாதிரியே இன்னொருத்தர் செஞ்சது உங்க நினைவுக்கு வரலாம். எப்படி நீதி கட்சியில சேர்ந்து பின்னாட்கள்ல அந்த கட்சியே தன்னோடதை ஆக்கிக்கிட்டு அந்த கட்சியோட சொத்துக்கள் அனைத்தையுமே தன்னோட சொத்தா மாத்திக்கிட்டு கட்சியோட பத்திரிகையை தன்னோட சொந்த பத்திரிகையை மாத்திக்கிட்டு அது மட்டும் இல்லாம அதே கட்சி பத்திரிகையை உள் வாடகைக்கு விட்டு சம்பாரிச்சிருக்காரு ஈவேரா. இதே போலத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற திமுக இணைஞ்சு பின்னாட்கள்ல அந்த கட்சியே தன்னோட கட்சியா மாத்திக்கிட்டு ஈவேரா போலவே கட்சி நிதிக்கு எந்தவித கணக்கு வழக்கும் காட்டாம அந்த பணம் எல்லாத்தையுமே தன்னோட சொந்த பணமா பாவிச்சாரு கருணாநிதி. ஒருவேளை இதனால தான் அவரு பெரியார தங்களோட முன்னோடி அப்படின்னு சொல்றாங்களோ? இப்படி ஈவேரா வாழ்ந்த போதே அவரை மிக கடுமையா எதிர்த்திருக்கிறாரு முத்தமிழ் காவலரான கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை. சொல்லப்போனா நாம கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளையை தான் பெரியார் அப்படின்னு கொண்டாடி இருக்கணும். சரி, அப்படி கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை இந்த தமிழ் சமூகத்துக்கு என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா அடுத்து வரும் பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.